வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to imperfect of finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 34 புள்ளிகள் சரிஞ்சு 24,716ல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 707 புள்ளிகள் சரிஞ்சு 81,373ல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக Nagappan சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, தொடர்ந்து அப்படித்தான் கடந்த ஓரிரு வாரங்களாகவே அப்படி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த 25,000 அப்படிங்கிற ஒரு உச்சத்தையும் அதுக்கு பிறகு 24,400 அப்படிங்கிற இது ரெண்டு ஒரு 600 700 புள்ளிகளுக்கு இடையே தான் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 1க்கு 1 அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டும் 109 அப்பர் சர்க்கியூட், 103 lower circuit. 52 week high மட்டும் 68 இருக்கு, லோ 38. மற்றபடி ரொம்ப மிக்சட் பேக்கா தான் இருக்கு. செக்டார்ஸும் பாத்தீங்கன்னா பிராடர் இண்டெக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா nifty 100 இறங்கி இருக்கு, nifty 200 500 ஏறி இருக்கு, எல்லாமே மார்ஜினலா. ஓகே, செக்டார்ஸ் பாத்தீங்கன்னாலுமே எல்லா செக்டாருமே வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ட்ரெண்ட்ல இல்ல, சிலது ஏறி இருக்கு, சிலது இறங்கி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பாக்குறோம். Except realty and PSU bank பர்டிகுலரா பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு 2%க்கு மேல ஏறி இருக்கு. அது தவிர ஒன்றும் பெரிய ட்ரெண்டோ ஒரு பெரிய செக்டோரல் மூவ்மெண்ட்டோ அல்லது பிராடர் மார்க்கெட்ல மூவ்மெண்ட்டோ எதுவுமே இல்லை. சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் நான் பாக்குறேன்.
இப்போ இந்த மிக்சட் பேக்ல மட்டும் பிஎஸ்பி 2% ஏறினதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
சி, பப்ளிக் செக்டர் பேங்க் அந்த குறியீடு எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வந்து அந்த குறியீட்டுல இருக்கக்கூடிய பங்குகள் வந்து எல்லாமே ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட 12 பங்குகள் அதுல இருக்கு. 12 பங்குகளும் இன்னைக்கும் விலையேற்றத்துல போன வாரம் பார்த்தோம் ஏறி இருந்தது. குறிப்பாக Maharashtra bank, Indian Overseas bank, Indian bank இதெல்லாம் வந்து 4ல இருந்து 6%, யூனியன் பேங்க், சென்ட்ரல் பேங்க் தான் 4ல இருந்து 6% ஏறி இருக்கு. UCO bank, bank of India, PNB, bank of Baroda இதெல்லாம் கூட இன்னைக்கு ஏறி இருக்கிறத பாக்குறோம். ஒரே ஒரு சந்தையில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். அதை முழுக்க நான் அதை வந்து ஏற்றுக்கொள்ளல. பட் ஆனால் சந்தையில் இது ஏறுறதுக்கான காரணம்னு பேசப்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்கு. இப்ப இந்த GST collection பார்த்திருப்பீங்க, மே மாசம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஒரு சாதகமான சூழல் நிலவக்கூடிய ஒரு இதுல அடுத்து வரக்கூடிய மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய மீட்டிங்ல வட்டி விகிதம் மூன்றாவது முறையாக தொடர்ந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சந்தை கருதுகிறது. அது அதனுடைய சாதகம் வந்து இந்த பொதுத்துறை வங்கிகளின் மீது அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புனால இருக்கிறதா சொல்றாங்க. நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
நல்லா சாதகமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க சார். ஆனா RBI வந்து இந்த பிஎஸ்பி பேங்க் மேலேயே நிறைய அபராதம்லாம் போட்டிருக்காங்களே.
ஆமா, இங்க ஒரு தகவல் வெளியா இருக்கு, பார்த்திருப்பீங்க. 350க்கும் மேற்பட்ட பேங்க், அதே மாதிரி NBFCs இவங்களுக்கெல்லாம் RBI வந்து பெனால்டி போட்டிருக்காங்க. அது என்னன்னா பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. நீங்க ஒரு ரிப்போர்ட்டிங் சரியா இல்ல, மெத்தடாலஜி ஆஃப் ரிப்போர்ட்டிங் சரியா இல்ல, முறையாக அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கல, அதே மாதிரி தாமதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கிளாசிபிகேஷன், அதாவது லோனை கிளாசிஃபை பண்றது, கஸ்டமர்ஸை கிளாசிஃபை பண்றதுக்கு சில ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் சரியா கிளாசிஃபை பண்ணாதனால தவறான ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்லாம் பல விஷயங்கள்னால அபராதம் விதித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 55 கோடி கிட்டன்னு நினைக்கிறேன். அது வந்து 8 பொதுத்துறை வங்கிகளும் அடக்கம். அவங்களுக்கு 11 கோடி, 15 தனியார் துறை வங்கிகளுக்கு ஒரு 15 கோடி கிட்ட. இது மாதிரி வெளிநாட்டு வங்கிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. கூட்டுறவு வங்கிகள், இந்த மாதிரி பல வங்கிகள் மீது அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு.
தொகை பெருசு இல்லை, பட் இந்த மாதிரி மிஸ் ரிப்போர்ட்டிங் அல்லது ராங் ரிப்போர்ட்டிங் அல்லது டிலேட் ரிப்போர்ட்டிங்கிறது நடந்துகிட்டு இருக்குங்கிறது வந்து கண்டிக்கத்தக்கது, அதை சீர் செய்யப்பட வேண்டியது. அதுக்காக தான் இந்த பெனால்ட்டி அவங்க போட்டிருக்காங்க, தவிர்க்கப்படும் நான் நம்புறேன்.
இந்த gst கலெக்ஷனை பத்தி நீங்க சொன்னீங்க சார், தொடர்ந்து ரெண்டாவது மாசமா 2 லட்சம் கோடிக்கு மேல gst கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா,
இது வந்து எதை இண்டிகேட் பண்ணுது?
நிச்சயமா வந்து ஓரளவுக்கு நம்ம இதை வந்து பொருளாதாரம் ரோபஸ்டா இருக்கிறத நம்ம வந்து குறிப்பதாகத்தான் எடுத்துக்கணும். ஏன்னா யாருமே விற்காத பொருளுக்கு gst கட்ட போறது இல்லை, விற்கிற பொருளுக்கு தான் கட்டுறாங்க. பொருட்கள் தொடர்ந்து அதிகமா விற்கிறதுனாலதான் அதிகமா இருக்கு. இப்ப அந்த விற்பனை வந்து கடன் வாங்கி மக்கள் வாங்குறாங்களா, கிரெடிட் கார்டுல வாங்குறாங்களா அப்படிங்கிறது அதை அடுத்து நம்ம அதை அடைப்பு அனலைஸ் பண்ணி பார்க்கணும். பட் ஒரு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது gst கலெக்ஷன் அதிகம்ங்கிறது பாசிட்டிவான விஷயம். இதுல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். 2 லட்சம் கோடி தொடர்ந்து இரண்டாவது மாதம், ஏப்ரல் மாதம் மே மாதம் 2 மாதம் தொடர்ந்து 2 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. ஏப்ரல் மாதம் 2,37,000 2.37 lakhs crore. இப்ப மே மாசம் வந்து 2.01 lakh crore, 2 லட்சம் கோடி அப்படின்னு பாக்குறோம். இது வந்து கிராஸ் கலெக்ஷன், அதை முதல்ல நம்ம நினைவுல வச்சுக்கணும். நெட் கலெக்ஷன் இல்ல. நெட்டுன்னா என்னன்னா இதுல ரீஃபண்ட் எல்லாம் இருக்கும். அந்த ரீஃபண்ட் எல்லாம் போக இருக்கிறத நம்ம வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வந்து மே மாசத்தினுடைய நெட் கலெக்ஷன்ங்கிறது 1.73 lakh crore, not 2 லட்சம் கோடி அல்ல, 1,73,000 கோடி கிட்ட வரும். ஸோ இது இந்த நெட் கலெக்ஷன்ங்கிற ஒரு இதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். பட் கிராஸ் லெவல்ல 2 lakh 1. இதுல இன்னொரு பிரேக்கப்பும் சுவாரஸ்யமான ஒரு பிரேக்கப் நமக்கு கிடைக்குது. இதுல வந்து மாநில gst, சரக்கு மற்றும் சேவை வரின்னு சொல்றதுல மத்திய அரசினுடைய அந்த அதாவது சென்ட்ரல் gst சிஜிஎஸ்டிங்கிறது 35,000 கோடிக்கு மேல, எஸ்ஜிஎஸ்டிங்கிறது வந்து 43,000 கோடிக்கு மேல, கிட்டத்தட்ட 44,000 கோடி. இது ரெண்டும் சேர்ந்து, அதாவது இன்டகிரேட்டட் ஐஜிஎஸ்டின்னு சொல்றோம் இல்லையா, அது 1 லட்சம் கோடிக்கு மேல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரேக்கப்பும் இங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிரேக்கப்பா இருக்கு. அண்ட் தொடர்ந்து இந்த கலெக்ஷன்ங்கிறது வந்து பாசிட்டிவா இருக்குதுன்னா அது it indicates ஒரு இது. இன்ஃபேக்ட் இதுல வந்து 16% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. gst கலெக்ஷன் பாத்தீங்கன்னா 16% இன்க்ரீஸ் அப்படிங்கறத பார்க்கணும். சென்ற ஆண்டு இதே காலகட்டத்துல, அதாவது மே மாசம் கலெக்ஷன் ஆனதோடு இந்த ஆண்டு மே மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் 16.4% வந்து கலெக்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது.
இந்த குறிப்பா இந்த ஏப்ரல் மேல மட்டும் gst அதிகமாகுதுங்கிறதுக்கான ரீசன் ஏதாவது இருக்குங்களா சார்?
நார்மலா மார்ச் மாசம் தான் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம்னா இயர் எண்ட்ல டார்கெட்டை மீட் பண்ணணும்னு பல நிறுவனங்கள் முன்பெல்லாம், இப்ப ரொம்ப குறைச்சிட்டாங்க. முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சேல்ஸை போட்டுருவாங்க மார்ச் மாசத்துல. அதுக்கப்புறம் அது ஏப்ரல்ல ரிட்டர்ன் குட்ஸ் ரிட்டர்ன் மாதிரி அதுல சில சமயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் இப்ப இல்லை, அது ரொம்ப இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அதனால பொதுவாக மார்ச், பிப்ரவரி மார்ச்ல தான் அதிகமா இருக்கும். ஏப்ரல் மேல அவ்வளவு அதிகமா இருக்காது. அதை மீறி ஏப்ரல் மேல அதிகமா இருக்குது அப்படின்னா அது ஓரளவு ரோபஸ்ட்னஸ் ஆஃப் the எக்கானமியை தான் காட்டுறதா நான் எடுத்துக்கிறேன். நம்ம பேசக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமா அல்லது இதா போகல அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது.
அதே மாதிரி யூபிஐ அந்த டேட்டாவுமே வெளியே இருக்கு, எவ்வளவு பேர் பயன்படுத்துறாங்க அப்படின்னு. இதுவுமே நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு இல்லைங்க சார்?
ஒரு பக்கம் அது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, இன்னொன்னு இன்க்ரீஸ் ஆகுது பார்த்திருப்பீங்க. என்னது?
கேஷா
500 ரூபாய் நோட்டு.
ஆமா சார், சந்திரபாபு நாயுடு கூட ஏன் 500 ரூபா வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஒழிச்சிருங்க, அப்பதான் ஊழல்லாம் கூட ஒழியும் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமா, நிஜமாவே புள்ள இருக்குது. அதாவது நல்ல விஷயம். ஆனால் இதுல என்னன்னா யூபிஐ டிரான்சாக்சன் பாத்தீங்கன்னா ரொம்ப கணிசமா அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து மே மாசம் வந்து 1868 கோடி டிரான்சாக்சன் நடந்திருக்கு. நம்பர் ஆஃப் டிரான்சாக்சன், நான் ஒரு முறை உங்களுக்கு நான் மாத்துறேன், நீங்க எனக்கு இன்னொருத்தருக்கு மாத்துறீங்க அப்படின்னா அது இது ஒண்ணு, அது ஒண்ணு, ரெண்டு, அந்த மாதிரி 1868 கோடி டிரான்சாக்சன் மே மாசம். ஏப்ரல் மாதம் 1789 கோடி. ஸோ 1789 கோடியிலிருந்து 1868 கோடி டிரான்சாக்சனா அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமல்ல, இதனுடைய மதிப்பு பாத்தீங்கன்னா மதிப்பீட்டின் அடிப்படையில் அந்த வேல்யூ இருக்கு இல்லையா, வேல்யூ ஆஃப் டிரான்சாக்சன் ஏப்ரல் மாதம் 23,90,000, அதாவது 23.9 lakh crore இருந்தது. இப்ப 25.1 lakh crore, 25 லட்சம் கோடிக்கு மேல போச்சு. 24 லட்சம் கோடின்னு வச்சுங்களேன் ஏப்ரல் மாசம். இப்ப 25 லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறது. 1 லட்சம் கோடி டிரான்சாக்சனுடைய மதிப்பீடு தாண்டி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இதே சமயத்துல நீங்க சொன்ன மாதிரி நம்ம பேசுன மாதிரி இந்த கரன்சி நோட் 500 ரூபாய் நோட்டினுடைய புழக்கமும் அதிகரிச்சிருக்குங்கிறப்ப கொஞ்சம் ஒரு சின்ன குழப்பம் உண்டாகிறது. ஏன்னா யூபிஐ டிரான்சாக்சன்ங்கிறது பெரும்பாலும் ரீட்டைல் டிரான்சாக்சன்ஸ் தான் நடக்கிறதா நம்ம பார்க்கிறோம். 100 ரூபாய், 500 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய் இந்த மாதிரியான டிரான்சாக்சன்ஸ் பார்க்கிறோம். அதுக்கு மேல போறது நடக்குது, நடக்காமல் இல்லை. பட் அதுவுமே இதுல சாத்தியம். 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண்ணலாம் ஒரு நாளைக்கும் பொழுது. எதுக்கு 500 ரூபாய் நோட்டிற்கான தேவை இவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒரு அரசியல்வாதியே அதை பத்தி கேள்வி எழுப்பி இருக்கிறார். அதுவும் மத்திய அரசோட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர், மதிக்கக்கூடிய ஒருத்தர் ஏற்படுத்தி இருக்காருங்கிறதுனால மத்திய அரசு என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். பட் ஆனா அவரு திரும்ப ஏதோ ஒரு டிமானிட்டைசேஷன் மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா அதனுடைய அதிர்வுகள்ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதனால அதை கவனமாக கையாளணும். அதை எப்படி பண்ண போறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
இந்த யூபிஐ, இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதிகமாக பயன்படுத்துறப்ப அதுல நிறைய மோசடிகள் நடக்க ஆரம்பிக்குது இல்லைங்க சார்? இப்ப கூட ஒரு செய்தி, ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியர்கிட்ட 10 லட்ச ரூபாய் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு.
ஆமா, ஒரு IIT engineer, அவர் ஐஐடியில படிச்சவர். அவர்கிட்ட வந்து Identity theft அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எங்கிறதோ எடுத்து அதை இது பண்ணி அதுல இருந்து அவங்க லோன் வாங்கியிருக்காங்க. 3 லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோன் நீ பணம் டயத்துக்கு கட்டலையேன்னு சொல்லி அந்த 3 நிறுவனங்கள் இவரை கூப்பிட்டப்ப தான் இவருக்கே தெரியுது, ஓ இப்படி நம்ம பேரை சொல்லி யாரோ பயன்படுத்தி தவறாக பயன்படுத்தி ஃப்ராட் பண்ணி லோன் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு தெரிய வருது. இப்ப இதுல என்ன கேள்வி வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் அதை ப்ரோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி நம்ம போகும்பொழுது நம்மள வந்து கேஒய்சின்னு சொல்றோம் இல்லையா, நோ your client. அதன் அடிப்படையில நம்முடைய தொலைபேசியில அழைத்து நம்மளை செக் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு இமெயில் அனுப்புவாங்க, லிங்க் வரும், இமெயில் மூலமாக நம்ம ஒப்புதல் அளிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு கிராஸ் செக் பண்றதுக்கு. இதுல எதுவுமே பண்ணலையா, எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கி இருக்கணுமே அப்படிங்கிறதுனால இதை ப்ரோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய தகவல் வெளிவரணும். இல்லைன்னா வந்து மக்கள் திரும்ப 500 ரூபாய் நோட்டு இல்லை, 200, 300, 500ன்னு இந்த நோட்டை தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க திரும்ப. ஸோ டிஜிட்டல் முறைக்கு மக்கள் பெரிய அளவுல மாற ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பாத்துக்கிறதுக்கு அரசனுடைய கடமை. Hopefully they should do it. பார்க்கலாம்.
ஓகே சார், நம்மளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்மளுடைய தகவல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறப்ப.
நிச்சயமா. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் குறிப்பாக SMS வருது பாத்தியானா அது நிறைய உள்ள வந்து குமிஞ்சு கிடக்கு, பார்க்க நேரம் இல்லைங்கிறாங்க. இமெயில் எக்கச்சக்கமா சேர்ந்து போச்சுங்கிறாங்க. அப்படி விடக்கூடாது. தேவையில்லாத இமெயில்ஸ் ஏதாவது இருந்தா அன்சப்ஸ்கிரைப்ங்கிற ஆப்ஷன் இருக்கு. நீங்க நியூஸ் லெட்டர் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா போய் அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதுக்கு மேல அது வராது. எது வேணுமோ அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் அந்த இமெயிலை பயன்படுத்துங்க. சில பேர் இதுக்காக நான் இதுக்கு ஒரு இமெயில் ஐடி, ஆஃபீஸுக்கு ஒரு இமெயில் ஐடி, இப்படி 10 இமெயில் ஐடி வச்சா அது வேற ஒரு குழப்பத்துக்கு வழிவகுக்கும். அதுவும் தவறு. ஒரு இமெயில் ஐடி வச்சுக்கிறது, ஒரு மொபைல் நம்பர் வச்சுக்கிறது தான் கரெக்ட். ரொம்ப போனா ஒன்னு ஒன்னு எக்ஸ்ட்ரா ஒன்று நீங்க ஒரு ஜென்ரலா இதுல உள்ளதுக்கு வச்சுக்கிட்டு சேஃப்டி கான்ஃபிடன்ஷியல் மேட்டருக்கு ஒண்ணுன்னு வேணா வச்சுக்கலாமே தவிர அதுக்கு மேல எல்லாம் நம்ம வச்சிருந்தோம்னா ப்ராப்ளம். அதோட இல்ல இமெயிலையும் எஸ்எம்எஸ்ஸையும் தொடர்ந்து நம்ம கண்காணிக்கணும். என்ன டிரான்சாக்ஷன் நடந்தாலும் எல்லாத்துக்கும் அலர்ட் வர்ற மாதிரி தான். இன்னைக்கு ஷேர் நீங்க வித்தீங்கன்னா கூட உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஷேர் எடுத்தா கூட அதுக்கு ஒரு அலர்ட் வருது, உங்களுக்கு இமெயில் வருது, எஸ்எம்எஸ் வருது. அந்த அலர்ட் வந்து அதை நீங்க புறக்கணிக்க கூடாது. அது உடனே ஃபோன் பண்ணி நீங்க விற்காம உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஷேர் எடுக்கப்பட்டிருந்தால் உங்க புரோக்கர்ட்ட போய் தரகு நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் பண்ணி கேட்டா பொதுவா சில சமயம் அவங்க சொல்ல நான் வேலையா இருக்கேன் அப்புறம் பாக்குறீங்களா, 4 நாள் ஓடி போயிடும். என்ன கேட்டீங்கன்னா அதை இமெயில போட்டு ரெக்கார்ட் பண்ணிருங்க. மெயில் ட்ரையல் இருக்கணும். இந்த மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, நான் விற்கல, எனக்கு இதை ரிசால்வ் பண்ணுங்கன்னு இமெயில போட்டீங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸே வந்து ரொம்ப வேகமா இருக்கும்.
ஓ சூப்பர் சார், உண்மையாலுமே நீங்கள் சொல்கிறது ரொம்ப இதாக இருக்குங்க சார், பயனுள்ளதாக இருக்குங்க சார். அதே மாதிரி commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லைட் புல்லிஷ்னஸ் ரிட்டர்ன் ஆன மாதிரி தான் நான் பாக்குறேன். தங்கம் மீண்டும் 97,000 தாண்டிடுச்சு முன்பேற வர்த்தகத்துல. MCX எடுத்துக்கிட்டீங்கன்னா வெள்ளியுமே வந்து 98,000க்கு அருகாமையில், ரெண்டுமே 1% கிட்ட ஏறி இருக்கு. கச்சா எண்ணெய் 3.5% இன்னைக்கு ஏறி 5,400 கிட்ட வணிகம் நடக்குது MCXல. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தா க்ரூட் 63 தாண்டிடுச்சு. அதே மாதிரி கோல்டு $3,300 தாண்டி இருக்கு. வெள்ளி $33 தாண்டி வணிகம் நடக்கிறது. ஸோ க்ரூட் வந்து 4.5% ஏறி இருக்கு. நேச்சுரல் கேஸ் போன வாரமே பார்த்தா 4% ஏறி இருக்குன்னு இன்னைக்கு வேற 7% ஏறி இருக்கு. அது மாதிரி ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. உள்ளூர் சந்தையிலும் ஏற்றத்துல இருக்கு. இது வந்து கொஞ்சம் யுஎஸ்னுடைய போக்கு, அமெரிக்காவினுடைய அணுகுமுறை மாற துவங்கி இருப்பதை ஒட்டி பெரிய அளவுல பொருளாதார தேக்கமோ அல்லது பிரச்சனைகளோ வராது, சுமூகமாக பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் காரணமாக கூட commodity பிரைசஸ் ஏற்றத்தை இருக்கலாம். ஏன்னா stockmarket அதுக்கு முன்கூட்டியே எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, அது முன்னாலே ஏறிடுச்சு. கமாடிட்டிஸ் இறங்கிட்டு இருந்துச்சு, இப்போ கமாடிட்டிஸ் மீண்டும் ஏற துவங்கி இருப்பதா நான் பார்க்கிறேன்.
கரன்சிங்க சார்?
கரன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து சர்வதேச சந்தையில யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் 99க்கு கீழே வந்திருக்கு. நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு 99க்கு கீழே மீண்டும் வந்திருக்கிறது. அதனுடைய இது இங்கேயும் தெரியுது. இங்கேயும் கிட்டத்தட்ட 18-19 பைசா இறங்கி 85 ரூபாய் 50 பைசா கிட்ட வணிகம் நடக்குது தேசிய பங்கு சந்தையில். முன்பேற வணிகத்துல பாத்தீங்கன்னா US dollar versus INR Indian ருபிக்கு இணையாக 85 ரூபாய் 50 பைசா அப்படின்னு வணிகம் நடக்கிறத பாக்குறோம். ஸோ பட் அஃப்கோர்ஸ் இது எல்லாமே இந்த கன்சால்டேஷன் ஃபேஸ்ல சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் தான். ஒரு அதீத ஏற்ற இறக்கங்களா நான் எதுவும் பார்க்கல.
ஏதாவது IPO ஏதாவது வருதுங்களா சார்?
ஒரே ஒரு IPO இப்ப இருக்குது, நடந்துட்டு இருக்கு. அது SME IPO தான். அதனால அதை பத்தி அதிகம் பேசுறது இல்ல. 3B films limited அப்படிங்கிற IPO சென்ற வாரம் 30ஆம் தேதி ஆரம்பிச்சது ஓப்பனிங், நாளை முடிவடைகிறது. பங்கு ஒன்றின் விலை 50 ரூபாய், பிக்சட் பிரைஸ், லாட் சைஸ் 3000, குறைந்தபட்சம் 3000 விண்ணப்பிக்கணும். நாளை முடிவடைகிறது. அவர்களுக்கு தேவை 34 கோடிக்குள்ளதான். ஸோ கிட்டத்தட்ட அதுக்கு தேவையான முழு பணத்தை அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு இது ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் நான் பார்க்கிறேன். இது தவிர பெரும்பாலான காலாண்டு முடிவுகள்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால அது பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் சில தனிப்பட்ட பங்குகள் குறித்து ஓரிரு விஷயங்களை மட்டும் நம்ம சொல்லலாம். ஒன்று, இன்னைக்கு எஸ் பேங்க் அந்த நிறுவனத்துடைய பங்கு விலை கொஞ்சம் அதிகரிச்சதுக்கு காரணம் அவங்க வந்து ஒரு போர்ட் மீட்டிங் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. ஜூன் 3ஆம் தேதி அவங்க ஃபர்தரா கேபிட்டல் ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அதுல வந்து அதனுடைய விலை எப்படி இருக்கும், அது வந்து பங்குகளா இருக்குமா கடன் பத்திரங்களா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. அந்த எதிர்பார்ப்பு வந்து ஏற்கனவே அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளியானது பார்த்திருப்பீங்க, நல்லா இருந்தது. அதை தொடர்ந்து அதை அதிகரிச்சது. பட் இந்த ஒரு நாள்ல இவ்வளவு ஏறி இருக்குங்கிறது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம். இந்த மாதிரி டாடா மோட்டார்ஸ் மாதாந்திர இந்த வாகன விற்பனை குறித்த புள்ளி விவரங்கள் வெளியானது. அதுல டாடா மோட்டார்ஸ் வந்து 70,000 வாகனங்களுக்கு மேல் உள்ளூர் சந்தையில வித்திருக்காங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல 76,000க்கு மேல் வித்திருக்காங்க மே மாசத்துல. டொமஸ்டிக் மார்க்கெட்ல சேல்ஸ் வந்து ஒரு 10% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் 5% சேல்ஸ் குறைஞ்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ இது ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவா பார்க்கப்பட்டதுனால அந்த பங்குனுடைய விலையில ஒரு சிறிய தாக்கம் ஏற்பட்டதையும் பார்க்க முடிந்தது. மற்றபடி பெரும்பாலுமே வந்து ஒரு sideways movement and consolidation phase அப்படிதான் போகுது. கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டும் சொல்லலாம், கன்சால்டேஷன் ஃபேஸ்னு சொல்லலாம்.
ஒரு வாரம் முழுக்க அப்படிதான் இருக்குங்களா?
பெரும்பாலும் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இன்று மாலை அமெரிக்க பங்கு சந்தைகள் மற்றதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பட் பெரும்பாலும் இது சைட்வேஸ் மூவ்மெண்ட். ஏன்னா ட்ரிகர் பாயிண்ட்ங்கிறது இப்போதைக்கு எதுவும் இல்லை. ரிசர்வ் வங்கியினுடைய வட்டி குறித்த அறிவிப்புகள் வெளிவந்தாலோ அல்லது அடுத்த வாரம் கடைசியில வந்து நமக்கு பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள், CPI, WPI, அதே மாதிரி இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், இது குறித்த புள்ளி விவரங்கள் ஏதாவது கணிசமான ஏற்றத்திலேயோ இறக்கத்திலேயோ, அதே மாதிரி பிளாஷ் PMI வந்திருக்கும் போன இதுல வந்த மாதிரி இப்ப இந்த PMI அந்த மாதத்திற்கான பர்ச்சேசிங் மேனேஜர் இண்டெக்ஸ் குறித்த இறுதி தகவல்கள், இந்த மாதிரியான தகவல்கள் ஏதாவது பெரிய வேரியேஷன் இருந்தா ஒரு மாறுதல் இருக்கும். சின்ன சின்ன வேரியேஷன்ஸுக்கு பெரிய மாறுதல் எதுவும் சந்தையில் இருக்காது. பெரும்பாலும் சைட்வேஸ்ல தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே, சிறப்புங்க சார். GSTல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க சார்.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.